Gayathri, do you believe in evil eye? கண்ணு, திருஷ்டி, நசர்? கண்டிப்பா பிலீவ் பண்றேங்க. இது வந்து முன்னாடி நான் உண்மையா சொல்லணும்னா, சில்ட்ரன் வரத்துக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கூட பிலீவ் பண்ணாத விஷயம் தான் இது. பட் ஆஃப்டர் சில்ட்ரன் தொட்டதுக்கு எல்லாம், அதாவது இன்க்ரிமெண்டலி ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்த போது கொஞ்சமா பிலீவ் பண்ணேன், ரெண்டாவது குழந்தை பிறந்த போது இன்னும் கொஞ்சம் பிலீவ் பண்ணேன், மூணாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பிலீவ் பண்ணேன். அட் ஒன் பாயிண்ட் என்னோட டாட்டரை நான் வெளியிலேயே கூட்டிட்டு போக மாட்டேன், அந்த அளவுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் நான் கொடுக்கணுங்கிற அளவுக்கு நான் போயிட்டேன். ஆனா ஒண்ணு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இது நான் என்னோட ஃபேமிலியில உள்ள எல்டர்ஸ்ட இருந்து கத்துக்கிட்டது. நம்ம என்ன பண்ணினாலும் இது பிலீவ் பண்ண வேண்டாம்னு நான் சொல்லலை, இது கண்டிப்பா இருக்கு. அண்ட் நம்பாதவங்களுக்கு maybe it is not there, but நம்மளோட லவ் அண்ட் அஃபெக்ஷன் மட்டும்தான் நம்ம குழந்தைங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ நம்ம focus has to be completely on giving them that love and affection. இதுதான் it will envelop them. அதாவது அவங்கள சுற்றி பாதுகாக்கிறதுக்கு நம்மனால பண்ண முடிஞ்சது is to give them a lot of love and affection, and பாக்கி எல்லாம் will go in the background. So ரொம்ப கவலைப்படாதீங்க, இது ஒரு பாசிங் ஃபேஸ், இதுவும் கடந்து போயிடும். So keep this in mind, just unconditionally love your children. It comes to us ரொம்ப நேச்சுரலாக, நம்மளுக்காக வர்ற ஒரு பேரண்ட்ஸ்க்காக வர்ற ஒரு விஷயம் வந்து unconditional love towards your children. So இதை மட்டும் just hold on to it. I hope you like this video, and if you find it useful and you feel like someone else might find it useful, please share it with them. Thank you.